வணக்கம் நேயர்களே. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சும்மா இருக்கும்போது நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பென்சிலும் ரப்பர் இதை மாதிரி ஒரு லாங் நோட்டு எடுத்துக்கிறது. எடுத்துட்டு கற்பனையில் எனக்கு சில கோலங்கள் வரும். இயல்பாகவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், கவிஞர், ஏதாவது கவிதை எழுதுவேன். நிறைய கவியரங்கெல்லாம் போயிருக்கேன். பட்டிமன்ற பேச்சாளர், 10 வயசுலேருந்தே நான் பேச்சாளர் தான். ஸ்கூல்லேயே நம்ம டீச்சர்ஸாக, நம்ம தமிழ் ஆசிரியராக இருந்தப்போ நிறைய மாணவர்களை பேச்சாளராக உருவாக்குனது, பேச்சு போட்டிக்கு ரெடி பண்ணுறது, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். ரிட்டையர்ட் ஆகி வரும்போது நான் வந்து தமிழர் கலை விழான்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினேன். அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. அதாவது நான் எல்லாத்தையுமே அதில் கொண்டு வந்தேன். ரொம்பவே நல்லா பண்ணினீங்க அப்படின்னாங்க. அதனுடைய ஆல்பம் ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் நான் காவல்துறைக்கு வகுப்பு எடுக்கிறது, அந்த ஆல்பம்லாம் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன், பாருங்கள். இப்போது இந்த தீபத்துக்காக நான் சில கோலங்களை போட்டேன். நான் வாசலில் போடணும் இல்லைங்களா, அதனால் நோட்டில் போட்டு வச்சேன். நம்முடைய பாரம்பரியத்துக்கு முதல் அழகே வாசலில் கோலந்தாம்மா. முதல் அழகே வந்து வாசலில் கோலம் போடுறது தான். நீங்கள் கோலம் போட்டு ஒரு விளக்கை ஏற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுக்குள்ளே எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அது வந்து சரியாயிடும். நிறைய பேர் வந்து கோலம் போடுறதுக்கு சோம்பேறித்தனப்படுறீங்க. கோலம் எதுக்கு, நம்ம கோலம் போட முடியலை, அப்பார்ட்மெண்ட்டில் டைம் இல்லை, நான் நைட் ஷிஃப்ட்டு பார்க்குறேன். 10 நிமிஷம்தாம்மா ஒரு தண்ணி தெளித்து கோலம் போடுற விஷயம். நம்ம கிராமத்தில் வாசலாக இருந்தாலும் சரி, நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சின்ன இடமா இருந்தாலும் சரி, நம்ம வந்து கோலம் போடுறதுக்கு 10 நிமிஷம்தான். அந்த 10 நிமிஷத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். ஏன்னா நானுமே 35 ஆண்டுகளாக ஆசிரியராக இருந்து என் பிள்ளைகளெல்லாம் ஆளாக்கி இன்றைக்கி பேத்தி வந்து இப்போ காலேஜுக்கு போகிற அளவுக்கு எனக்கு பெருசாகிட்டான். அப்போ எங்கள் பேத்தி என்ன சொன்னான்னா, மம்மிமா நீங்கள் ரொம்ப அழகாக கோலம் போடுறீங்க, இதெல்லாமே நீங்கள் போட்டு வைங்க, ஒரு நோட்டில் போட்டு வைங்க. அந்த நோட்டில் நான் போட்டதை இந்த அடுத்த நூற்றாண்டு இந்த கோலங்கள்லாம் இருக்குமான்னு தெரியாது, அதில் நீங்கள் இந்த பென்சில் டிசைன் ரொம்ப அழகாக பண்ணுறீங்க, இதெல்லாம் போட்டு வைங்க, நான் வந்து ஒரு இபுக் போடணும், அதுதான் என்ன எங்கள் மம்மிமா பண்ணினதுன்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது, நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னான் எங்கள் பேத்தி. அதனால் அவள் சொல்லிட்டாளேங்கிறதுனால என்னுடைய கற்பனைகளை கொஞ்சம் கசக்கி நான் கொஞ்சம் கோலங்கள்லாம் போட்டேன். அதை நேர்களான உங்களோட நான் பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷப்படுறேன். ஏன்னா பெண்களுக்கு ஒரு மங்களகரமான விஷயம்னு வரும்போது அது முதல்ல கோலந்தாம்மா. நம்ம வீட்டில் நம்ம வந்து பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்க, நல்ல பழக்கங்களை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கும் போதே கோலம் போட கற்றுக்கோ, விளக்கேற்ற கற்றுக்கோ, இதுதான் முதல் ஆரம்பமே. அதனால் இது வந்துமே 7லேருந்து 4 புள்ளி ஊடு புள்ளி வச்சு நான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட வரவேற்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தனியாக வேணால் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பாருங்கள், தீபம் எல்லாமே தீபத்துக்காக போட்ட கோலம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக பாருங்கள், இதில் சும்மா ஒத்த தீபம் மாதிரி போட்டிருக்கேன். தாமரை போட்டு அதில் இதழ் போட்டு அதில் ஒரு மகரந்த மாதிரி போட்டு அதை வந்து தீபம் பாருங்கள், ஒரு தீபம் எரியிற மாதிரி இது போட்டிருக்கேன். இது பாருங்கள், இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு சின்னதாக டிசைன் பண்ணி அதுலேயும் தீபம் ஏற்றிருக்கேன். அப்புறம் இந்த தீபம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே 7 புள்ளி வச்சு ஊடு புள்ளி வச்சு போட்டது தான். 4 புள்ளி நிறுத்திட்டு போட்டது தான். அதாவது நைட்டு ஒரு 10 மணி 11 மணி வரைக்கும் நான் கோலம் போட்டுகிட்டே தான்மா இருப்பேன். நோட் புக்கு ஒரு 4 நோட் புக்கு முடிச்சிட்டேம்மா. என்னுடைய கற்பனையில் என்ன வருதோ அதை வந்து நான் பண்ணுவேன். பாருங்கள், அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்து நான் உங்களுக்கு கோலம் போட்டு காட்டுறேன். நான் தமிழர் கலை விழா நடத்தினேன் அந்த ஆல்பத்தை காட்டுறேன். டீச்சர்ஸ்க்கெல்லாம் உபயோகமாக இருக்கும். ஒரு தமிழர் கலை விழா, நம்முடைய தமிழர் பண்பாட்டெல்லாம் ஒரு நிகழ்ச்சி ஆக்கினேன். ஒரு பெரிய விழாவாக எடுத்தேன். அது தேர் முதற்கொண்டு எடுத்தேன். தேர் திருவிழா கொண்டு வந்து தேர் திருவிழா வச்சு ஜல்லிக்கட்டு மாடு வரைக்கும் ஓட விட்டேன் அந்த நிகழ்ச்சியில். அது ஃபோட்டோஸாக இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? இந்த கார்த்திகை மாதம் இந்த தீபம்லாம் போடுங்கம்மா. இந்த தீப கோலங்கள் போட்டு அது மேலே தீபம் வைங்கம்மா, அழகாக இருக்கும். சுற்றி எப்பயுமே கோலன்றது வந்து அந்த தாமரை பூ இருக்குல்லம்மா, அதில் தான் மகாலட்சுமி வந்து உட்காரும். அதில் தீபமும் ஏற்றும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு மங்களகரம் கிடைக்குமா. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேம்மா. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேயா? அப்புறம் நான் எல்லா நோட்டில் இருக்கிற கோலத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். போட்டு காட்டுங்கம்மான்னு சொன்னீங்கன்னா நான் காட்டுறேன், சரியாம்மா? எனவே நேயர்களே, கார்த்திகை வருது, தினமும் வாசல் விளக்கு வைங்க. அந்த அண்ணாமலையாற்றை நல்லா வேண்டிக்கோங்க. இந்த கார்த்திகையிலேருந்து நமக்கு நல்ல நல்ல காலம் நல்லா பிறக்கும். அந்த தீபம் ஒளிர்வதை போல் நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் தீபம் வந்து ஒளிரட்டும். கவிதை சொன்னேன் இல்லையா, கவிதை எழுதுவேன்னு. நான் வந்து உட்கார்ந்துருக்கும்போது கேட்டாங்க, மேடம் கடற்கரையில் நான் நண்பர்களோடு உட்காந்துருக்கும்போது டீச்சர்ஸ் எல்லாம் கேட்டாங்க, மிஸ் நீங்கள் தான் கவிதை எழுதுவீங்களே, இந்த கடற்கரை இந்த கடல் அலைகளை பற்றி ஒரு கவிதை சொல்லுங்களேன்னாங்க. நான் உடனே சொன்னேன், அவசரமாய் வந்த அலைகளே, வந்த காரணம் சொல்லுங்களேன், அமைதியாக ஏன் திரும்புகிறீர்கள், அடித்தது யார் உங்களை அப்படின்னு ஒரு நாலே வரி கவிதை சொன்னேன். அது ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சி போச்சு. அது மாதிரி மேகம், வானம் இதெல்லாமே வந்து கவியரங்கெல்லாம் நான் நிறைய போயிருக்கேன். அந்த கவியரங்கத்தை பற்றியெல்லாம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் வர வீடியோஸில். ஓகேம்மா, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு புது புது சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வாங்கம்மா. ஏம்மா எல்லாருமே வந்து அமைதியாக இருக்கீங்க, நிறைய பார்க்க மாட்டேங்கிறீங்க? பாருங்கம்மா, எங்களை மாதிரி பெரியவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குமா, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கம்மா. ஓகேம்மா, நன்றி. நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.